அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், வாழை வாழைப்பூ வந்து இந்த உள்ள நரம்பெல்லாம் எடுத்தாச்சுங்க. நரம்பெல்லாம் எடுத்துகிட்ருக்கோம். இன்னும் ஒன்று ரெண்டு நரம்பு எடுக்காது இருக்குது. இப்போ இதை வந்து தோலை எடுத்துகிட்டு இந்த உள்ள இருக்கிற சின்னதாக இருக்கிறதெல்லாம் வந்து நரம்பு எடுக்கணும்னு அவசியம் கிடையாது, அப்படியே நம்ம கட் பண்ணிடலாம். இந்த வாழைப்பூவில் வந்து நமக்கு தேவையான அளவு மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குது. ஒரு கூட்டு போல் தான் செய்ய போகிறோம். ஓகேங்களா? இதில் ஓரளவுக்கு நரம்பு எடுத்தாச்சு. இந்த சின்ன இதில் இதில் எல்லாமே இந்த உள்ள நரம்பெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ வந்து இது வந்து இந்த தோலை மட்டும் எடுத்துகிட்டு இந்த உள்ள இருக்கிற பீஸை நரம்பு எடுக்காமல் இது வந்து ஒரு தொப்புளுன்னு சொல்லுவாங்க, அதை நம்ம க்ளீனாக எடுத்துகிட்டு இப்போ கட் பண்ணிக்கலாம். பாருங்க, இப்போ ரொம்ப இலசு இல்லைங்களா? இந்த தோல் நமக்கு தேவையில்லை, இந்த தோல் நமக்கு தேவையில்லை. இதை எடுத்துருங்க. எடுத்துட்டு இந்த உள்ள இருக்கிற பூ வந்து நீங்கள் அதோட நரம்பை எடுக்கணும்னு அவசியம் இருக்காது, அப்படியே போட்டுக்கலாம். ஓகேங்களா? இப்போ அந்த மேல் தோலை வந்து க்ளீனாக எடுத்துருங்க. எடுத்து அந்த பூவை மட்டும் போடுங்க, எல்லாத்தையும் போட வேண்டாம். இந்த பூவை மட்டும் அப்படியே எடுத்துகிட்டு அப்படியே போட்டுக்கலாம். இதை வந்து நம்ம கட் பண்ணவோ எதுவும் செய்வோ அந்த அந்த உள்ள நரம்பெல்லாம் எடுக்கணும்னு அவசியம் இருக்காது. ஓகேங்களா? இலசில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பெருசாகிறது எடுத்துக்கணும் ஆகணும் அவசியம். ஓகேங்களா? பாருங்க, இந்த தோலை அவசியம் எடுத்தே எடுக்கணும், அப்படி தோல் போடக்கூடாது. இந்த பூவை மட்டும் நம்ம எடுத்துடலாம். இப்போது எடுத்துகிட்டு ஒரு சூப்பரான, அதாவது தக்காளி பூ, தக்காளி, அடுத்து வந்து பாசி பயிறு, அடுத்து துவரம் பருப்பு வந்து நம்ம போட்டு க்ளீனாக வந்து ரெண்டு விசில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இந்த வாழைப்பூ கூட்டு செய்யறதுக்காகவே செஞ்சு வச்சுருக்கோம். ஓகேங்களா? இந்த ஊருக்கு போயிருந்தேங்க, ஊர்லேருந்து எடுத்து வந்தேன். எடுத்து வந்து ரெண்டு நாள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம். ரெண்டு நாள் ஃப்ரிட்ஜில் வச்சாலும் சூப்பராக அருமையாக இருக்குது. இந்த பூக்களை நம்ம தோலை எடுத்து பூக்கள் மட்டும் க்ளீனாக கட் பண்ணிடலாம். ஓகேங்களா? பூவை மட்டும் எடுத்துடலாம். அந்த சின்ன சின்ன பீஸில் கூட கட் பண்ணி எடுத்துட்டுங்க. அது போல் வாழை சீ போல் செஞ்சு தான் வந்திருக்கு. இந்த வாழை கொலை விடுக்கு அதே டைப்பில் இருக்குது பார்த்திங்க. இந்த பூவு சீப்பு சீப்பாக கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம இதை கட் பண்ணிட்டு அப்படியே வந்து ரெசிபி செய்ய போகிறோம். ஓகேங்களா? வாழைப்பூ வந்து நல்லா க்ளீனாக அந்த நார் நரம்பெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீனாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நம்ம ஒரு பூ வாழை வாழைப்பூ வந்து கூட்டு செய்ய போகிறோம். ஓகேங்களா? இந்த வாழைப்பூ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேர் மோரில் கூட இந்த கட் பண்ணி போடுவாங்க, கலர் சேஞ்ச் ஆகாத இருக்கிறதுக்காக. நம்ம அவ்வளோ சேஞ்ச் ஆகல, லைட்டாக கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கும், அவ்வளோதான். இப்போ ஃப்ரெஷ்ஷாக சும்மா சூப்பராக ரெடியாக வச்சு இது சாம்பார் வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, இது பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் காரத்துக்காக இடித்த பூண்டு, பருப்பு. நீங்கள் இந்த மிளகாத்தூள் போட்டு கூட செய்யலாம், உங்கள் விருப்பம் தான். உங்களுக்கு விருப்பம் மாதிரி செய்யலாம். மிளகாய் வீட்டில் இருந்தது சரி மிளகாய் போட்டிருக்கேன். லைட்டாக அது காரம் பத்தலாம், படி நம்ம மிளகாத்தூள் சேர்க்க வேண்டியது இருக்கும், பார்க்கலாம். ஓகேங்களா? எண்ணெய் வந்து காஞ்சிருச்சு. கடுகு அளவு போட்டுடலாங்க. கடுகு பொரிஞ்சிங்க, சாம்பார் வெங்காயம் போட்டுடலாம். இப்போது கொத்தமல்லி, கருவேப்பிலை, இடித்த பூண்டு, பச்சை மிளகாய் நாலும் சேர்த்தாச்சு. நாலும் சேர்த்துட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கிங்க.
இப் இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். இப்போ நம்ம தேங்காய் பூவை இதில் போட்டுடலாம். சாரி, தேங்காய் பூன்றேன், வாழைப்பூவை இதில் போட்டுடலாம். இதில் போட்டு அப்படியே நல்லா ஒரு ஃப்ரை பண்ணிங்க. நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணிட்டு அதுக்கப்புறம் வேக வச்சு பருப்பு ஊற்றலாம். அப்படியே நல்லா ஃப்ரை ஆகட்டும். அவ்வளோக்கு நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. வேக வச்ச தக்காளி, பாசிப்பயிறு, துவரம்பருப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். இதில் சேர்த்துங்க. தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஏன்னு கேட்டால் லை தண்ணி லைட்டாக ஊற்றிக்கலாம், வேகிறது தண்ணி வேணுமா இருக்கும். இப்போ வந்து ஒரு கூட்டு பார்த்து நல்லா வந்துருச்சுங்க. ஓகேங்களா? இப்போ லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம், கொஞ்சம் வேகணும். அது வெந்து வரும்போது இந்த பார்த்து கரெக்டாக வந்துடும், கூட்டு கரெக்டாக வந்துடும். ஓகேங்களா? லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து பாருங்கள், ஒரு கப் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த ஒரு கப் தண்ணியே போதும், அதிகமாக தண்ணி ஊற்ற வேணாங்க. தண்ணி ட்ரை ஆகணும். அதே போல் கூட்டு பார்த்து தண்ணி காணும். நீங்கள் அன்றைக்கி அப்படியே சாப்பிட்லாம், ரைஸ் கூட போட்டு சாப்பிட்லாம். ஓகேங்களா? தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ நல்லா கலந்துட்டு நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் உப்பு காரம் கரெக்டாக செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. அப்படியே மூடி கூட வச்சிடலாம். நீங்கள் பாருங்க, இந்த மண்பானை மூடி போட்டு மூட போகிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டுங்க. வெந்ததுக்கப்புறம் எடுத்துடலாம். சூப்பரான ஹெல்த்தியான இந்த வாழை வாழைப்பூவில் வந்து பார்த்திங்கன்னா பனானா ஃப்ளவரில் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. எவ்வளோ சாப்பிட்றோம் உடம்புக்கு ஆரோக்கியமானது. அதனால நம்ம செய்கிறோம். ஓகேங்களா? இது செஞ்சு முடித்தோடனே இந்த வெந்ததுக்கப்புறமா எப்படி டேஸ்ட் பார்த்துடலாம். ஓகே, பாருங்கள், வாழைப்பூ கூட்டு சூப்பராக அருமையாக ரெடி பண்ணிட்டோம். மிளகாத்தூள் போடலாம், மேலே பச்சை மிளகா மட்டும் போட்டுருவோம். ஆனால் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இது உப்பு காரம் புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. இப்போ நம்ம அப்படியே இறக்கலாம். இறக்கிட்டு அப்படியே சாப்பிட்லாம். இல்லை சாது கூட போட்டு சாப்பிட்லாம், இட்லி தோசை கூட சாப்பிட்லாம். அருமையான ரெசிபியாக சூப்பராக இருக்குங்க. இதுக்கு வேணுமா தான் நீங்கள் தேங்காய் கூட துருவி போட்டுக்கலாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நான் தேங்காய் போடல, நீங்கள் தேங்காய் துருவி போட்டாலும் போடலாம். நல்லா சூப்பராக அருமையாக இருக்கும். சூப்பராக வந்துருச்சுங்க. டேஸ்ட்டு வேறு லெவலில் தாங்க இருக்குது. டேஸ்ட் பார்த்துடலாங்க. சூப்பராக அருமையாக இருக்குங்க. ஓகேங்களா? நான் கூட வந்து ரெண்டு மூணு டைம் தான் செஞ்சுருக்கேன். இது நாலாவது டைம் செஞ்சிட்ருக்கேன். நான் டேஸ்ட் மட்டும் காரம் உப்பு கரெக்டான முறையில் சூப்பராக அருமையாக இருக்குது. நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு ஒரு போலுக்கு மாற்றிடலாம் இதை. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, அனைவருக்கும் வணக்கம். நம்ம டேஸ்ட் வந்து வேறு லெவலில் தான் இருக்குது, மருத்துவ குணமும் வேறு லெவலில் தான் இருக்குது. ஓகேங்களா? அதனால் இந்த வாழைப்பூ அஞ்சு ரூபா பத்து ரூபா தாங்க. ஊருங்களில் சும்மா கிடைக்கும். வேறு மாதிரி தான் குளத்தள்ளி இருக்கும். அது சிலர் வந்து வெட்டி சாப்பிட கூட மாட்டாங்க. அப்படியே புலா டெய்லி வந்துட்டே நீட்டாக வந்துடும். ஊருங்களெல்லாம் ஃப்ரீயாகவே கிடைக்கும். அப்படியே ஊரில் காசு வாங்குற மாதிரி இருந்தாலும் அஞ்சு ரூபா இல்லைன்னா பத்து ரூபா தாங்க. பெரிய பெரிய பூ நல்லா இருப்பவே கிடைக்கும். ஓகேங்களா?
தாராளமாக நீங்கள் செஞ்சு சாப்பிடலாம். இந்த மருத்துவ குணத்துக்காகவே இதை நம்ம சாப்பிடணுங்க. அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டு செய்யலாம், கார சாம்பார் செய்யலாம், சாம்பார் செய்யலாம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வடை சுடலாம், இன்னும் பல ரெசிபி செய்யலாங்க.
Received fifty rupees on Paytm.
இந்த வாழைப்பூவில் அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ், ஹெல்த்தி நன்மைகள் இருக்குது. அதனால அடிக்கடி செய்யுங்க, சாப்பிடுங்க, எல்லாரும் ஆரோக்கியமாங்க. ஓகே காய்ஸ், மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பெல் ஐக்கான் பண்ணுறேங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உடனே நோட்டீஸ் உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்கள் கண்டிப்பாக அதை ஷேர் பண்ணுங்கள், எல்லோரும் பார்க்கட்டும். அதாவது இதை பார்த்து கூட சில செய்வங்க இருப்பாங்க, செய்ய தெரியாதவங்க அதை பார்த்து கூட செய்யலாம். ஒரு நூறு பேர் தெரிஞ்சாலும் ஒரு பத்து பேர் தெரியாமல் இருக்கு இல்லைங்களா, அவங்க இதை பார்த்து கூட செய்யலாம். ஓகே காய்ஸ், டேஸ்ட்டு உண்மையிலே வேறு லெவலில் அருமையான டேஸ்ட்டில் இருக்குது. இதே மெத்தடில் பாருங்க, சூப்பர் டேஸ்ட் அருமையாக இருக்குது. Okay guys.